அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூலை மாசம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை, ஆனி மாசத்தோட பௌர்ணமியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியை தான் நம்ம குரு பூர்ணிமான்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணவசிய குளியலுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும், அதுவும் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், குபேர யோகத்தை இந்த பரிகாரம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி நாளைய நாள் அரிதான ஒரு நாளா அமைஞ்சிருக்கிறனால இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இந்த வீடியோல உங்களுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் காத்திருக்கு. வாங்க, அது என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா ஆனி மாசத்தோட பௌர்ணமி நாளைக்கு நமக்கு இருக்கு. ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிய குரு பூர்ணிமா, வியாசர் பூர்ணிமான்னு நாம சொல்லுவோம். ஏன்னா வேதங்களுக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடியவர் தான் வியாசர். இப்படிப்பட்ட வியாசர் பிறந்த நாள் தான் ஆனி மாசத்தோட பௌர்ணமி. அது மட்டும் இல்லாம புத்தர் ஞானம் பெற்றதுக்கு அப்புறமா முதல் பிரசங்கத்தை ஆரம்பிச்சதும் இந்த ஆனி மாசத்தோட பௌர்ணமி நாள்ல தான். அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த குரு பூர்ணிமா நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். அதுலயும் இந்த வருஷம் இன்னொரு ஸ்பெஷலோட தான் நமக்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய குரு பூர்ணிமா கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வருமாங்கிறது தெரியாது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பல கோடிக்கு அதிபர் ஆகிறதுக்கு ஒரு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நான் சொல்ல போற பணவசிய குளியல் பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு கிடையாது.
இந்த பரிகாரத்தை குழந்தைங்களுக்கு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க அதாவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் செஞ்சாலே போதுமானது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சம்பாதிக்கக்கூடிய நபர் செய்யறது நல்லது. அவங்களுக்கு இதுலலாம் விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டுக்கு ஒருத்தர் நீங்க மட்டுமாவது இந்த பரிகாரத்தை செய்யும் போது அற்புதமான பணவசியம் உங்க வீட்டுல ஏற்படும். மத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில பணம் சேர ஆரம்பிக்கும். நீங்க நாளைக்கு பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல எந்த நேரத்துல நீங்க குளிச்சாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு நைட்டு வரைக்குமே இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு இந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல்ல பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் லைஃப்ல நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. அந்த வகையில நாளைய நாள் அரிதான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காம எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். மொத்தமா மூன்று லெவல்ல மெம்பர்ஷிப் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நமக்கு பௌர்ணமி. இந்த கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் கட்டாயமா வரும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது இல்லாம குரு பூர்ணிமா ஸ்பெஷலா என்னோட குருவோட வார்த்தைகளின்படி நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் ஃப்ரீயா ஹீலிங் கொடுக்க போறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தீராத நோய்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க மாட்டேங்குது, அதே மாதிரி கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடணும், இப்படி எந்த ஒரு பிரச்சனை கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக உங்களுக்காக நான் ஃப்ரீயா ஹீலிங் கொடுக்கறேன். இது கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டும் எனக்கு உங்களுடைய போட்டோவையும் முழு பெயர் அதாவது இனிஷியலோட சேர்த்து அனுப்புங்க. கூடவே டேட் ஆஃப் பர்த்தையும் மறக்காம அனுப்புங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்காக உங்களுக்கு ஹீலிங் வேணுங்கிறதையும் நீங்க எனக்கு இமெயில்ல சொல்லுங்க. இதுல முக்கியமான விஷயம், நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல யாரெல்லாம் மெம்பர்ஸா இருக்காங்கன்னு அவங்களோட பேர் எல்லாமே எனக்கு தெரியும். உங்களோட பேர் என்னங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. நீங்க யாருக்காக ஹீலிங் கொடுக்க விரும்புறீங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. அவங்களோட போட்டோவும் எனக்கு அனுப்புங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க எந்த இமெயில் ஐடியில மெம்பரா ஜாயின் பண்ணிருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடியில இருந்து எனக்கு அனுப்பினா போதுமானது.
நம்ம சேனல் கோல்டு லெவல் மெம்பர் இல்லாம மத்தவங்க எனக்கு இமெயில் அனுப்புனீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதனால கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டும் இப்ப நான் கேட்ட டீடைல்ஸ மெயில் அனுப்புங்க. சரி, இப்ப கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டும்தான் மெயில் அனுப்பணுமா? நான் இப்ப கோல்டு லெவல்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு மெயில் அனுப்பலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க ஜாயின் பண்ணலாம். நாளைக்கு சாயங்காலத்துக்கு மேலதான் நான் ஹீலிங் கொடுக்க போறேன். அதனால நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்க மெயில் அனுப்புனீங்கன்னா, போட்டோ அனுப்புனீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கும் ஃப்ரீயாவே ஹீலிங் செய்வேன். நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல சப்ஸ்கிரைப் பிளஸ் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட இமெயில் ஐடியும் நான் கொடுத்திருக்கேன். ஜாயின் பட்டனுக்கான லிங்கும் கொடுத்திருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நாளைக்கு காலையில குளிக்க போறதுக்கு முன்னாடி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடர், அதாவது சினமன் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்தாலே போதுமானது. சினமன் பவுடர் இப்ப சூப்பர் மார்க்கெட்ல ரெடிமேடா கிடைக்குது. அது உங்க வீட்டுல இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இல்லைன்னா பட்டை, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு அதுல இருந்து ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இப்படி இந்த பட்டைய சேர்த்ததுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை அந்த தண்ணீர்ல வரைஞ்சுக்கோங்க. அந்த தண்ணீரோட மேற்பரப்பு தான் உங்களுக்கு பேப்பர், உங்க வலது கை ஆள்காட்டி விரல் தான் உங்களுக்கு பேனா. இந்த சிம்பலை மூன்று முறை வரைஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தண்ணீரை ஊத்தி குளிங்க. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பணவசியம் நிச்சயமா ஏற்படும். இந்த பரிகாரம் உங்க நம்பிக்கையோட அடிப்படையில மட்டும்தான் வேலை செய்யும். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.